வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மீண்டும் பள்ளிக்கு வருகிறோம். செங்குன்றத்தில் 20 வருடங்கள் கழித்து சந்தித்த பழைய தோழிகள் உற்சாகம் கொண்டனர். சென்னை செங்குன்றம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் 20 ஆண்டுகளுக்கு முன்னர் பயின்ற பழைய மாணவிகள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கடந்த 1999 முதல் 206 வரை இப்பள்ளியில் பயின்ற மாணவிகள் தங்களது குழந்தைகளுடன் தங்களது தோழிகளை சந்தித்துக் கொண்டு நலன் விசாரித்து தங்களது பள்ளி பருவ காலத்து நினைவுகளை பரிமாறிக்கொண்டனர். பழைய பள்ளி மாணவி சந்தியா நந்தகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர் கலந்து கொண்டு பெண்கள் பள்ளியில் படிக்கும் காலம் தொட்டு மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கிய ஆசிரியர்கள் தற்பொழுதும் மாணவிகளுக்கு தங்களது குழந்தைகளின் எதிர்காலம் குறித்தும் பெண் கல்வி, சுய வேலைவாய்ப்பு, பெண்கள் முன்னேற்றம் ஆகியவற்றை கூறி மாணவிகளை வாழ்த்தினர். இந்நிகழ்ச்சியில் பழைய பள்ளி மாணவிகள் மாதுரி, ரேவதி, பூவரசி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் கவுன்சிலர் கே ராமன், ஆசிரியர்கள் ஃபாத்திமா, லிங்கேஸ்வரன், சரோஜா, ஜெகதாம்பாள், ஹேலன், கிளாட் சுகுணா, ரம்யா, ஜான்சி உள்ளிட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சைவ, அசைவ உணவுகள் வழங்கப்பட்டது.
நான் ரொம்ப திட்டுவேன். நான் என்ன திரும்ப சொல்வேன், அம்மா ஒரு ஒரு குழந்தைக்கு என்னென்னமோ பிரச்சனை இருக்குமா, கூப்பிட்டு கேளுங்கம்மா, சும்மா திட்டம்.
இன்று நம் பள்ளியில் நமது பள்ளி நாட்களின் பசுமையான நினைவுகளை அசை போடவும், நீண்ட காலத்திற்கு பிறகு ஒருவருக்கொருவர் சந்திக்கவும் இங்கே கூட்டத்திற்கு அனைவரும் கூடியிருக்கிறோம். இந்த இனிய தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.
இங்க பாருமா, இங்க பாருமா, இங்க பாருமா.